ஹே முட்டாள், பசங்களை ஸ்வெட்டர் மாதிரி யூஸ் பண்ற இந்த காலத்துல என்கேஜ்மெண்ட் பண்ணிக்க போற பையன் இவளை கட்டி புடிச்சானா இவ அம்மா அப்படின்னு கத்துனாலாம்.
அத எங்க கொடு.
மின்சு, நானும் என் ஃபியான்சையும் ஊட்டிக்கு ப்ரீ வெட்டிங் போட்டோ ஷூட்டுக்காகன்னு தான் போனோம்.
ம்.
அங்க ஃபர்ஸ்ட் நைட்டே முடிச்சிட்டு வந்துட்டோம்.
இல்லப்பா, நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன்.
நீ பண்ணலன்னா உங்க ஆள் உன்னை திட்டுவான்.
ம்.
இங்க பாரு, உனக்கு பாட்டி வேணுமா இல்ல அந்த பையன் வேணுமா யோசிச்சு முடிவு பண்ணு.
ம். எனக்கு அவன் வேணும். ஆனா எனக்கு இதெல்லாம் பண்ண தைரியம் இல்ல.
மென்ச்சோ குடி, இந்தா.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
மின்ச்சோ, தைரியம் வேணுமா வேணாமா?
ம்.
அப்படின்னா குடி. ம்,
கடவுளே, என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிரு.
நான் தான் சொன்னேன்ல. மின்ச்சு, இப்போ எப்படி இருக்கு?
ஊறுகாய் வேணும்னு தோணுது.
குட். ஃபர்ஸ்ட் டைமா இவ நாக்கு உப்பு காரம் கேக்குதியா? மின்ச்சு, இதே சந்தோஷத்துல இன்னொரு ரவுண்டு போடுறியா?
ம்.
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 ஆ
இப்ப கேளு.
ம்.
ம், இப்போ எப்படி இருக்கு?
இப்போ அவரை நான் மீட் பண்ணணும்னு தோணுது.
ஓ, வெரி குட். இப்போ இதே மூட்ல போய் உன்னோட ஆளை மீட் பண்ணுவல?
ஏய் தத்தி, வெறும் மீட் பண்றது மட்டும் இல்ல, அவரை கட்டி பிடிச்சு மொத்தமா கொடுப்பேன்.
ம்.
ஹாய்.
ஓ, சந்தோஷ் சாரா? வாங்க வாங்க. என்ன பெரிய ஆள் ஆயிட்டீங்க, மூணு நாளா பிடிக்கவே முடியல. கால் பண்ணாலும் எடுக்கிறது இல்ல, மெசேஜ்க்கும் ரிப்ளை இல்ல, ஆபீஸ்க்கு வந்தா அங்கேயும் கிடைக்கிறது இல்ல. என்ன அவாய்ட் பண்றியா?
இல்லைங்க, கொஞ்சம் ஆஃபீஸ் வேலையா சென்னைக்கு போயிருந்தேன், அதான்.
ம், உட்காரு.
ஆ, எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டு.
பாத்ரூம் அங்க இருக்கு.
ஆ, அது இல்லை, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
அப்புறம் வேற என்ன சொல்லு.
ஆ, அது நான் உங்களை மீட் பண்றது, நீங்க என்ன மீட் பண்றது வேண்டான்னு. ஆ, என்ன வீட்டில் எனக்கு பொண்ணு பார்த்துருக்காங்க.
ஹே, கங்க்ராச்சுலேஷன்ஸ் பா.
ஆ Thank you thank you. அதான் நம்ம ரெண்டு பேரும் இனிமே ஒன்னா சுத்தினா பாக்குறவங்க தப்பா நினைப்பாங்க. அதெல்லாம் இனிமே வேண்டாமேன்னு தான். சரிதானே?
ஆமா உண்மைதான்.
ஆ, அதான் யோசிச்சு பார்த்தேன். என் வழியில நான் போறேன், உங்க வழியில நீங்க போங்க. ஒரு வேளை மீட் பண்ணா ஹாய் பாய் சொல்லி ஹை ஃபை அடிச்சுக்கலாம். ஓகே?
ஹே சூப்பர்ப்பா, கரெக்டா யோசிச்சிருக்க.
ஆ
அப்படியே பண்ணலாம்.
ஓகேவா?
ம்
Thank you. எனக்கு இப்போ அர்ஜென்ட் வேலை இருக்குன்னு சொன்னேன்ல, கிளம்புறேன்.
ஆ ம் best of luck.
Thank you. நீங்க இவ்வளோ நல்லவங்களான்னு தெரியாம போச்சு. Thank you, thank you so much.
ம் Bye.
Bye.